இன்றைக்கி நம்ம chicken kulambu எப்படி சிம்பிளாக பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து சிக்கன் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இது வந்து மல்லித்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் சோம்புத்தூள் வந்து அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், சீரகத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், ஒரு பதினஞ்சு பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் பாதாம் பருப்புக்கு பதிலாக முந்திரி பருப்பு எடுத்தாலும் சரிதான். இது வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அரைக்க தான் போகிறோம், அதனால் பொடி பொடியாக கட் பண்ணணுன்றது இல்லை. நாலு தக்காளி, ஆப்பிள் தக்காளி, புளிப்பு இல்லாத தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் புதினா இலை வாசத்துக்காக சேர்த்துருக்கேன். இது இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ வந்து வெங்காயத்தை தனியாக முதல்ல அரைச்சி எடுத்துக்குவோம். இது வந்து இஞ்சி கொஞ்சமும் நாலு நாலு பல்லு வெள்ளை போடும். முதல்ல இந்த வெங்காயத்தை அரைச்சிக்கலாம் நைஸாக. வெங்காயத்தோடு சேர்த்து இந்த இஞ்சி பூண்டையும் அரைச்சிக்க போகிறேன். இப்போது வெங்காயம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ இந்த தக்காளியும் சேர்த்து அரைச்சிடலாம். தக்காளியெல்லாம் அதில் மிக்சியில் போட்டுக்கலாம். தக்காளியோடு சேர்த்து இந்த எடுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பாதாம் பருப்பு, மல்லித்தூள், மிளகாத்தூள்லாம் அதையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா தூளையும் தக்காளியும் நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இப்போ வந்து தக்காளி மசாலா தூள்லாம் அரைச்சாச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. முதல்ல அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளி வெங்காயம் சாரி வெங்காயம் இஞ்சி பூண்டு, அதை இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி அரைச்சி தக்காளி மசாலா தூள்லாம் அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றுவோம். இப்போ இந்த சிக்கனையும் இதோட போட்டுடலாம். அந்த மசாலையோட உப்பு வேணுங்கிற அளவு சேர்த்துருங்க. இதை அப்படியே ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்குவோம். இப்போ வந்து இதை ஒரு மூணு சதத்துக்கு நாலு சதத்துக்கு வேக வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் எடுக்கும். இப்போ நீங்கள் தக்காளி வெங்காயம் மட்டும்னா நீங்கள் தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. பா பாதாம் பருப்பும் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றியே வேக வச்சுருங்க. ஏன்னா இடையில கெட்டியாக வந்துடும், தூர் பிடிச்சிடக்கூடாது. அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைங்க. ஒரு நாலு சதத்துக்கு இருக்கட்டும். இப்போ குக்கர் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
நல்லா வெந்துருச்சு. இப்போ உப்பெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் இறக்கிடலாம்.